பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் கிளப்பினோம் பாமக சார்பில் குறிப்பாக தமிழக அரசு ஒரு உண்மையை வெளியிட வேண்டும் செய்தி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியை முன்வைத்து பேசினோம் அவர்களும் பதிலளித்தார்கள் குறிப்பாக அமெரிக்க நாட்டின் நியூயார்க் கிழக்கு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த வழக்கில் தமிழ்நாட்டின் பெயரும் உள்ளடக்கிய ஐந்து மாநிலங்கள் பெயர் பட்டியலிலே இடம்பெற்றிருக்கிறது அதில் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்தின் சார்பில் மின்சாரம் பெறுவதற்கான ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும் அந்த ஒப்பந்தத்தில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது அது ஐந்து மாநிலங்கள் பட்டியல் அந்த ஐந்து மாநிலங்களில் தமிழ்நாட்டின் பெயரும் இடம்பெற்றிருக்கிறது இது தமிழ்நாட்டின் பெயர் இடம்பெற்றதற்கு காரணம் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இருபதாம் ஆண்டு சூரிய ஒளி மின்சாரம் ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபா அதன் பிறகு ரெண்டு ரூபாய் ஒரு பைசாவுக்கு வாங்கப்பட்டிருக்கிறது அதற்கு ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதற்கு பிறகு போடப்பட்ட ஒப்பந்தத்தில் ஒரு யூனிட் மின்சாரம் ரெண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு பைசா என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இதில் நடந்திருக்கிற முறைகேடு என்ற வெளிவந்திருக்கிற செய்தி உண்மையான செய்தியா அல்லது உண்மைக்கு புறம்பான செய்தியா என்பதைத்தான் அரசு வழக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் அதைத்தான் இன்றைக்கி நாங்கள் பேசணும் முதலமைச்சர் அவர் பதி பதிலளித்தார் அதோட இன்றைக்கி தமிழ்நாட்டில் கடுமையான வெள்ள அந்த வெள்ளச்சேதத்தில் வட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது குறிப்பாக சாத்தனூர் அணை திறக்கப்பட்டது அது இரவு ரெண்டே முக்கால் மணிக்கு திறக்கப்பட்டது அறிவிப்பு இல்லாமல் திறக்கப்பட்டு மிகப்பெரிய வெள்ளச்சேதம் சாத்தனூர் அணைக்கு மேலே தென்பெண்ணாயாற்றின் கரையோரம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி அந்த பகுதியெல்லாம் பாதிப்பு சாத்தனூர் அணைக்கு கீழே திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய சில பகுதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் கடலூர் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் இந்த மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் அரசின் குழுவெல்லாம் வந்து பார்வையிட்ருக்குறாங்க பார்வையிட்டு விட்டு அதற்கு நிவாரணம் வழங்கப்படுகிறது இந்த நிவாரணத்தில் மிகப்பெரிய அநீதி அளிக்கப்பட்டிருக்கிறது ஏன் இந்த பாதுக பாகுபாடு என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறோம் இப்போ மறுபடியும் சட்டமன்றத்தில் பேசப்போகிறோம் என்ன பாகுபாடுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஆண்டு இதே போல் டிசம்பர் மாதம் கனமழை வெள்ளச்சாதம் சென்னை சென்னை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு இங்கே சேதத்துக்கு ஒரு குடும்ப அட்டைக்கு வீட்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணம் வழங்கப்பட்டது பாதிக்கப்படாத அடுக்குமாடியில் இருக்கிற வீடுகளுக்கு கூட குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம் வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் இப்போ கடுமையான சேதம் ஒரே நாளில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது இதில் பாதிக்கப்பட்டது விழுப்புரம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை கடலூர் போன்ற நான்கு மாவட்டங்கள் ஆனால் அங்கே வீடுகளுக்கு குடும்ப அட்டைக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடும்ப அட்டைக்கு வெறும் ரெண்டாயிரம் தான் ஏன் இந்த பாகுபாடு ஆனால் டிசம்பர்லேயே கூட சென்னையில் வழங்கப்பட்டதற்கு பிறகு ஒரு வாரம் கழித்து தென் மாவட்டங்களில் மழை தென் மாவட்டங்களில் கடுமையான மழை அங்கே தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி அந்த மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம் ரூபாய் இது போன வருஷம் நடந்தது ஆனால் சென்னையை ஒட்டிய பகுதியும் தென் மாவட்டங்களிலேயும் ஆறாயிரம் மட்டும் வழங்கிவிட்டு இந்த வட மாவட்டங்களாக இருக்கிற கடலூர் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கு இரண்டாயிரம் வழங்கியதன் பாகுபாடு என்ன ஏன் இந்த அநீதி என்பதைத்தான் வினாவாக எழுப்பியிருக்கிறோம் ஆகவே அரசு இதையெல்லாம் மனதிலே கொள்ளாமல் இவர்கள் மீது என்ன பாவம் செய்தார் என்ற அந்த அக்கறையெல்லாம் விட்டுவிட்டு குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கணும் உதாரணத்துக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலம் சட்டமன்ற தொகுதியில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு ஒரே நாளில் ஒரே நாளில் ஒரே இரவில் ஆனால் ஒரு வீடுகளுக்கு கூட இழப்பீடு வழங்கின இது எவ்வளோ பெரிய அநீதி இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இந்த பாகுபாடு கூடாது எல்லோரையும் சமமாக அரசு பாவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அதானி விவகார வந்து முதலமைச்சர் சொன்ன பதில் நான் சந்திக்கலன்னு சொல்லியிருக்கார் நான் அதானியை சந்திக்கலங்கிறது சரி அதுக்குள்ள கூட நாங்கள் போக அதானி சந்திச்சாரா இல்லையான்னு சொன்னதுக்கு முதலமைச்சர் அதானியை நான் சந்திக்கவில்லை என்று பதிலளித்து விட்டார் ஆனால் அந்த வழக்கில் நியூயார்க் கிழக்கு நீதிமன்ற வழக்கில் தமிழ்நாட்டின் பெயர் இருக்கிறது அது உண்மையா நடந்தது என்ன என்பதை அரசு வேண்டும் அந்த பதில் தான் திருப்தியில் இல்லை அதாவது நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி சட்டமன்றமாக இருந்தாலும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நல்லது நடக்கும் பொழுது அதை வரவேற்க தவறியதே இல்லை இப்படிப்பட்ட முறைகேடு அல்லது பிரச்சனைன்னு வரும் பொழுது கட்டாயம் சொல்லத் தவறுவதும் சுட்டி தவற தவறமாட்டோம் இனியும் மாட்டோம்